பாக்கியா வெளியில் இருக்கிற எதிரியை கூட சமாளிச்சிருவாங்க போல். ஆனால் வீட்டிலேயே பாலூட்டி சீராட்டி வளர்க்குற இந்த எதிரி ஈஸ்வரி பாட்டியை சமாளிக்கிறது தான் பெரும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நாளுக்கு நாள் இந்த ஈஸ்வரி பாட்டி தொல்லை தாங்கவே முடியலை. திருந்துவாங்கன்னு நினச்சா ஆனால் திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை போல். இந்த ஈஸ்வரி பாட்டி பண்ணுறதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பாக்கியா வந்து இவங்க பண்ணுறதெல்லாம் பொறுத்துட்டு அமைதியாக இருக்க தான் ரொம்பவே தப்பு. பாக்கியாவை பார்த்தாலே இதனால தான் கடுப்பாகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. பாக்கியாவுக்கு மட்டும் எந்த பக்கத்துலேருந்து தான் எதிரி வருவாங்களோ தெரியல. புதுசு புதுசாக பாக்கியாவுக்கு எதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ புதுசாக இந்த கவுன்சிலர் உருவத்தில் வந்து ஒரு எதிரி வந்திருக்கிறாரு. பாக்கியாவுக்கு ரொம்பவே பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஹோட்டல் மூட போகிற நேரத்தில் வந்து எனக்கு ஆம்லேட் போட்டு கொடு, எனக்கு அது பண்ணி கொடு, இது பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. பாக்கியானால் முடியாதுன்னு சொன்னால் இதுக்கப்புறம் நீ இந்த இடத்துல வந்து ஹோட்டலே வச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கிறாரு. பாக்கியா வேற வழி இல்லாமல் அவர் சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் இப்படி பண்ணால் சரி, டெய்லியும் இந்த மாதிரி பண்ணால் பாக்கியா என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இன்னொரு பக்கம் இந்த ஈஸ்வரி பாட்டி வீட்டில் வந்து பாக்கியா இன்னுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க தான் சொல்லணும். இங்கே எழில் வந்து பாக்கியா கிட்ட வந்து கால் பண்ணி வந்து பேசுகிறாங்க. ஆனால் எழில் கிட்ட வந்து பாக்கியா இங்கே நடக்கிற எந்த விஷயத்தையுமே சொல்லலை. ரொம்பவே சவுண்டு விட்டு இருக்கிறாங்க இந்த ஆளுங்க, ஹோட்டலுக்கு வந்தவங்க. பாக்கியா வந்து இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவேன் எழில், நீ போயிட்டு தூங்கு, ஹேட் கேட்டை மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சிரு, நான் வந்து ஓப் வந்துக்கிறேன் வீட்டுக்கு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. எங்கள் பாட்டிக்கிட்ட நம்ம எழில் சொல்லிக்கிட்டு சொல்லிட்டு அவருடைய ரூமுக்கு போயிடுறாங்க. ரொம்பவே லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாட்டி பாக்கியா மேலே பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க. வீட்டுக்கு லேட்டாக வர்றது மட்டும் இல்லாமல் அங்கே ஹோட்டலில் நடந்த சில விஷயங்களை நினச்சி பாட்டிக்கு வந்து பாக்கியா மேலே அதிகமான கோபம் இருக்குதாம். தன்னோட பேரை வைக்கலை, அது மட்டும் இல்லாமல் விளக்கேற்றுறதுக்கையும் தன்னை தன்னை கூப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி பாட்டி ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இந்த பிரச்சனையை மட்டும் யோசிக்காமல் ஒரு பக்கம் இனியாவை பற்றியுமே யோசித்து ரொம்பவே ஃபீல் பண்ணி நம்ம செல்விக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே வீட்டுக்கு போன இனியா இப்போ எப்படி என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு தெரியல, இதை பற்றி அங்கே போயிட்டு பேசி எதுவும் பிரச்சனை பண்ணுறான்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு, அக்கா நீனு இனியா கிட்ட உண்மையை சொல்லியிருந்திருக்கலாம், எதுக்காக நீ இனியா கிட்ட மறைக்கிற, கண்டிப்பாக என்னைக்கோ ஒரு நாள் இனியாவுக்கு தெரிய தானே வரும், அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு வந்து கேட்குறாங்க. தெரியிறப்போ தெரியட்டும் செல்வி, இப்போதைக்கே தெரிஞ்சால் அவளுக்கு கஷ்டம்தான், இப்போ தானே புதுசாக கல்யாணம் ஆகிடுக்கு, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, அவளுக்கு சந்தோஷமே போயிடும், அவளோட சந்தோஷத்துக்காக தானே நான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னமோ பண்ணுக்கா, நீ பண்ணுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த கவுன்சிலர் போனதுக்கப்புறம் ஹோட்டலெல்லாம் வந்து மூடிட்டு இங்கே செல்வி வந்து தன்னோட பையனோட வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே பாக்கியாவும் தன்னோட வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே கேட்டு ஓப்பனில் இருக்குன்னு பார்த்தா கேட்டு வந்து க்ளோஸில் இருக்குது. இங்கே எழிலுக்கு இந்த டைமில் ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து யோசிக்கிறாங்க. வேணாம், லேட் ஆயிடுச்சு, எழில் தூங்கியிருப்பான், என்ன தான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் பாக்கியா அப்படியே நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து கேட்டை போட்டு தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வேணும்னே இங்கே ஹாலில் உட்காந்துக்கிட்டு பாட்டி பாக்கியாவை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க தான் சொல்லணும். ஓ வந்துட்டாளா, இவ்வளோ நேரமாச்சு இப்போ தான் வராள, இவளுக்கு ஒரு ஆள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் பாக்கியா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் காக்க வச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு வெளியே வராங்க. என்ன பாக்கியா, உனக்கு இப்போ தான் வந்து டைம் ஆகுதா, மணி எத்தனை ஆச்சு, இவ்வளோ லேட்டாக வர அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாட்டி வேணும்னு தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியானால் வந்து புரிஞ்சிக்க முடியாது, மு புரிஞ்சிக்க முடியுது. இப்போ தான் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, சாரிங்க அத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உனக்கு உனக்காக வந்து வீட்டில் டெய்லி யாராச்சும் இப்படி வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, நீ தான் சீக்கிரமே வரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அத்தை, நான் கொஞ்சம் லேட் ஆகும், அதான் எழில்கிட்ட வந்து சொன்னேனே, யாரும் எனக்காக முழிச்சிருக்க வேணாம், கேட்டை மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ கேட்டை ஓப்பன் பண்ணி வச்சா யாராச்சும் திருட ஏதாச்சும் உள்ளக்க புகுந்துனா என்ன பண்ணுறது அப்படின்னு பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான், இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா வந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியாவை கொஞ்சம் கூட வந்து நிம்மதியாக இருக்கவே விட மாட்றாங்க இந்த ஈஸ்வரி பாட்டி. அங்கே தான் ஹோட்டலில் அந்த ஆள்னால பிரச்சனைன்னு பார்த்தா இங்கே வீட்டுக்கு வந்துட்டு ஈஸ்வரி பாட்டி பாக்கியா கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டு ஒரு மாதிரி டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன பாக்கியா, ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேல்ல, நீ நினச்ச மாதிரியே எங்கள் பேச்செல்லாம் மீறி ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ணிட்ட, அது மட்டும் இல்லாமல் ஹோட்டலுக்கு வந்து உன்னோட பேரே வச்சுட்டேன், உன் கையாலேயே வந்து விளக்கு ஏற்றிட்ட, அப்புறம் எதுக்கு நான் வரணும்னு நினச்சி ஆசைப்பட்டேன், சும்மா வந்து நான் அசிங்கப்படணும்னு நினச்சியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு என்ன பதில் சொல்லனே தெரியல. என்னத்தை என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வந்ததுனால நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா, அது வந்து தற்செயலாக நடந்ததுங்க அத்தை, நான் உங்களுக்கு வெயிட் பண்ணேன், டைம் ஆச்சு, ஏதோ நான் வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் நான் வாட்டில் விளக்கேற்றிட்டேன், அதை நீங்கள் ஏதாச்சும் நான் தப்பாக நினச்சிக்கிட்டேன்னா மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீ வந்து தெரியாமலாம் ஒன்றும் பண்ணலை, வேணும்னு தான் என்னை அசிங்கப்படுத்துறதுக்காக வந்து பண்ண அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா ஈஸ்வரி பாட்டி பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு சாப்பிடாம கூட தன்னோட ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போனால் பாக்கியா வந்து இனியாவை பற்றி தான் வந்து ஃபுல்லாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே இனியா வந்து இப்போது என்ன நிலமையில இருக்கிறான்னு தெரியலையே, அவள் இதை பற்றி கேட்டாளா இல்லை என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே இனியாவும் பார்த்தீங்கன்னா அங் இதை பற்றி பேசி வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கோவத்தையுமே வாங்கிக்கிறாங்க. யாருமே சரியாக கூட சாப்பிடாம இனியா மேலே கோவப்பட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே ரூ நம்ம இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு தன்னோட ரூமில் இருக்கிறாங்க.
இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு கூட ரொம்ப நேரம் காணா, ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து ரூமுக்கு வராரு. ரூமுக்கு வந்து நிதிஷ்கிட்ட நம்ம இனியா போயிட்டு பேசுகிறாங்க. என்ன நிதிஷ், என் மேலே கோவமாக இருக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, நான் இதுக்கு உன் மேலே கோவமாக இருக்கிற போகிறேன், ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறேன் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் நிதிஷ் இப்படி இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நீ பண்ண வேலை அப்படி. என்னோட அப்பாவை பார்த்தா உனக்கு ஏமாத்துக்காரர் மாதிரி தெரியுதா? அது மட்டும் இல்லாமல் இத்தனை வருஷமாக வந்து இருந்திருக்கேன், என் அப்பாவை நான் எதிர்த்து பேசினதில்ல, அவர் முன்னாடி வந்து நான் குரலை ஒசத்தி பேசினதில்ல. இப்போ இந்த வீட்டுக்கு வந்துட்டு நீ இப்படிலாம் பண்ணுறது நியாயமா? எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உன் மேலே அவ்வளோ கோவம் தான் வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிதிஷ், ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க? எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அம்மா ஹோட்டலுக்கு போனதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு மனசே சரியில்லை. அவங்கக்கிட்ட கேட்டாலும் சரியான பதில் சொல்லவே இல்லை. அதனால தான் அங்கிள் கிட்ட கேட்டாவாச்சும் இதுக்கு கரெக்டாக ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்டேன். ஆனால் நீங்கள் எதுக்கு எல்லாருமே என் மேலே கோவப்படுறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு சின்ன ஹோட்டலுக்கு வந்து நான் வரணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட ஆசைப்படலை. உன்னை யார் அங்கே போக சொன்னால்? இங்கே அங்கே போனனால தானே தேவையில்லாத உனக்கு மன கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியாவுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகிடுது. ஆ என்ன எங்கள் அம்மா ஹோட்டலுக்கு என்ன போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? அப்போது வேணும்னு தான் நீங்கள் வந்து அம்மாவோட கடை ஓப்பனிங்க்கு கூட்டு போகாமல் என்னை வெளியே கூட்டு போயிட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதில் என்ன சந்தேகம்? அதுதான் உண்மை. இதுக்கப்புறம்லாம் வந்து உங்ககிட்ட சமாளிக்கணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. எப்போ நீ என் அப்பாவை எதிர்த்து பேசினியோ அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆமாம், எல்லாமே வந்து வேணும்னு தான் நடந்துச்சு. எனக்கு அங்கே போகிறதுக்கு சுத்தமாக பிடிக்கல. உங்கள் அம்மா இந்த மாதிரி சின்ன ஒரு ஹோட்டலை தான் ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு வந்து இங்கே நிதிஷ் சொல்கிறாரு. இதை கேட்டு இனியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அப்புறம் ஏன் நிதிஷ் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை? அம்மா ரெஸ்டாரண்ட் பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அப்போது நீங்கள் எல்லாத்தையுமே என்கிட்ட இருந்து மறைச்சிட்டிங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இது எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை இனியா. அங்கே நம்ம டூருக்கு எதுக்கு போயிருக்கோம்? அங்கே சுற்றி பார்த்துட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு தானே போனோம். இந்த மாதிரிலாம் வந்து ப பிரச்சனையெல்லாம் அங்கே போயிட்டு பேசணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லைல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள பெரிய பிரச்சனையாயிடுது. எங்கள் இனியா இருந்துக்கிட்டு மறுபடியுமே உங்கள் அப்பா திட்டம் போட்டு தான் எங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கியிருக்கிறாரு. எங்கள் அம்மா கண்டிப்பாக வந்து அவங்களோட ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாலாம் எனக்கு கொடுத்துருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ என்ன அந்த ரெஸ்டாரண்ட் என் பேரில் தானே இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுலேயுமே தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இனியா பேசுகிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஆத்திரமாக நிதிஷ்க்கு வருது. என்ன இனியா, நீ திரும்ப திரும்ப வந்து சொன்னதையே சொல்லிட்டு இருக்கிற? என் அப்பாவுக்கு ஒன்றும் உங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட்டை ஒன்றும் ஏமாற்றி வாங்கணும்னு அவசியமே இல்லை. நாங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், போய் போய் உங்கள் கூட தகுதி தராதரம் பார்க்காம சம்மந்தம் பண்ணதுக்கு இதுதான் வந்து எங்களுக்கு மிச்சம் உன் உங்ககிட்ட வந்து அசிங்கப்படணும்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து அவருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஓ அப்படியா, அப்புறம் எதுக்கு வந்து நீங்கள் என்னை பிடிச்சிருச்சு, எங்களுக்கெல்லாம் வந்து வசதி இதெல்லாம் வந்து பெருசில்ல அப்படின்னு கல்யாணம் பண்ணீங்க, இப்போ என்ன சொல்லி காட்டுறீங்களா? சரி இந்த பிரச்சனையெல்லாம் நான் முடிச்சுட்டு அப்புறம் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே கோவத்தோட வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. நிதிஷ் எவ்வளவோ கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் வந்து நம்ம இனியா நிதிஷை திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த இனியாவை பார்த்து வீட்டில் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்போ தான் இனியா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே இனியா பிடிச்சி செம வாங்கு வாங்குறாங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, ஆனால் யாருமே என்கிட்ட வந்து சொல்லலை. அம்மாவை ஏமாற்றி அம்மாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே வந்து அவங்க பறிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியாவை பிடிச்சி திட்டுறாங்க. என்ன பாக்கியா, இதெல்லாம் ஓ வேலை தானா, இனியாக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இனியா உங்ககிட்ட நான் எத்தனை டைம் சொல்ல, யாருமே என்கிட்ட இருந்து ஏமாற்றி வாங்கலை, நான் கிஃப்டாக தான் வந்து கொடுத்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா நீ வாயை மூடு, எனக்கு தெரியும் எல்லாமே, நீ வந்து எனக்காக தான் இந்த விஷயத்த மொத்தமாக மறைக்கிற, அதை வந்து அதை வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியாத அளவு சின்ன குழந்தை இல்லை, எனக்கு விவரம் வந்துருச்சு சரியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏ இனியா, நீ இப்போ என்ன பண்ணிட்டு வந்திருக்கிற, அங்கே உன் புகுந்த வீட்டுக்காரங்க கிட்ட வந்து சண்டை போட்டு இங்கே வந்திருக்கிறியா உன் அம்மாக்காக அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், என் அம்மாக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அவங்க எனக்காக வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த தியாகம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக இருக்கணுமா அப்படின்னு வந்து இங்கே இனியா வந்து பேசுகிறாங்க. உடனே ஈஸ்வரி பாட்டிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஈஸ்வரி பாட்டிக்கு இல்லாமல் இங்கே மொத்த குடும்பத்துக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ நீ அங்கே சண்டை போட்டுட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நிதிஷ்க்கும் எனக்கும் ரொம்பவே சண்டையாயிடுச்சு, நான் அங்கிள் கிட்ட இதை பற்றி கேட்டேன், அது வந்து அவருக்கு சுத்தமாக பிடிக்கல, அவங்க பண்ணது தப்பு தான், அதை வந்து அவங்க நியாயப்படுத்துகிறாங்க, என்ன பேசி வந்து வேறு திசையில் திருப்ப பார்க்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனியா, உன் அம்மா உனக்கு தான் ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான பணத்தையுமே வந்து உன் அம்மா வந்து உன் மாமனார்கிட்ட வாங்கிட்டாங்க, நீ இதை இதை பற்றி யோசிக்காமல் உன்னோட வாழ்க்கையை வாழப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ என்ன என் பேரில் தானே இருக்குது ரெஸ்டாரண்ட், நான் என் அம்மா பேருக்கே நான் வந்து எழுதி தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது தப்பு இனியா, அவங்க அவங்கக்கிட்ட பணம் வாங்கியாச்சு, இதுக்கப்புறம் வந்து அந்த ஹோட்டல் வந்து உங்களுக்கு தான் சொந்தம் சரியா, இதை பற்றி இனிமேல் நீ பேசாத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா வீட்டை விட்டு போன விஷயம் தெரிஞ்சு இங்கே சுதாகர் நிதிஷுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா வீட்டுக்கு கிளம்பி வராங்க, இனியாவை சமாதானப்படுத்தி கூப்பிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. வந்தால் சுதாகருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இனியா பயங்கர ஷாக் கொடுக்குறாங்க. யாரை தேடி இங்கே வந்தீங்க, உங்களை பார்க்குறதுக்கே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, உங்களை மாதிரி ஏமாத்துக்கார வீட்டிலலாம் நான் வாழணும்னு அவசியமே இல்லை, அப்போது நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒழுங்கு மரியாதையாக எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு ரெஸ்டாரண்ட்டை எங்கள் அம்மாவுக்கே திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எங்கள் பாட்டி இனியா பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு செம்ம கோவப்படுறாங்க. இனியா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கிற, யாருக்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தான் பேசுறியா? அவங்கக்கிட்டலாம் அப்படி பேசக்கூடாது, பெரியவங்க, அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவர்கிட்ட போயிட்டு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஏமாத்துத்தனம் பண்ணால் தப்பு தப்பு தான், நான் கேட்க தான் செய்வேன். அதுவும் என் அம்மா விஷயத்தில் அவர் எப்படி பண்ணியிருக்கிறாரு, அதை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து கொந்தளிச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கே இனியா பேசுகிறது ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே நிதிஷ்மே கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா வரும்போதே சுதாகர் வந்து நிதிஷ்கிட்ட சில விஷயங்களை வந்து சொல்லி தான் கூப்பிட்டு வந்தார். அங்கே என்ன தான் நடந்தாலும் நீ பொறுமையாக இருக்கணும், அப்பாவை அசிங்கப்படுத்துகிற மாதிரி என்ன நடந்தாலுமே இந்த இனியாவை வந்து எப்படினாலும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தால் தான் அவளை வச்சு நிறையா விஷயங்களை நம்ம சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக ரெண்டு பேருமே பிளான் பண்ணி தான் இங்கே வந்திருக்கிறாங்க. அப்புறம் ரொம்பவே கெஞ்சி கதறி பார்த்தீங்கன்னா இந்த சுதாகர் எல்லாருக்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. சம்மந்தியம்மா நீங்களாச்சும் சொல்லுங்கள், என்ன உங்கள் பொண்ணு வாழ்க்கையை நினச்சி உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா, உங்கள் பொண்ணு வாழ்க்கையே வேணான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறா, நீங்கள் பார்த்துட்டு அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் என்ன பண்ண முடியும் சார், நான் தான் சொல்லி பார்க்குறேனே, ஆனால் இனியா வந்து கேட்க மாட்டாளே. சுதாகர் வந்துட்டு இப்போ கடைசியாக நீங்கள் எல்லாரும் என்ன தான் முடிவு பண்ணியிருக்கிறீங்க, இனியாவை எங்களோட அனுப்பிச்சுடுறீங்களா இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே இருந்துக்கிட்டு இனியா இருந்துக்கிட்டு யா நீங்கள் எதுக்கு மற்றவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, என்கிட்ட கேளுங்க, நான் தான் உங்கள் பையனோட வாழ போகிறேன், உங்கள் வீட்டிலேயே வாழ போகிறேன், எனக்கு சுத்தமாக உங்கள் கூட வரதுக்கே விருப்பம் இல்லை, முதல்ல நீங்கள் எங்கள் வீட்டை விட்டு வெளியே போங்க, இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி ஒரு நிலமை வந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுதாகருக்கு ரொம்பவே அசிங்கமாயிடுது, ரொம்பவே கோவம் தான் வருது இனியா மேலே. இதுக்கு மேலே வந்து இங்கே இருக்கிறதே வந்து வேஸ்ட்டு, நம்ம வேறு வழியில் இதை டீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷை கூப்பிட்டு இங்கே சுதாகர் வந்து கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனியா என்னெல்லாம் முடிவெடுக்க போகிறாங்க, இந்த சுதாகருக்கும் பணக்கார திமிரில் ஆடிட்டு இருக்க இந்த நிதா நிதிஷ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர முடிவு இனியா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. Thank you for வாட்சிங்.